வணக்கம். சமூகத்தின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர் பிரதேசத்தில் குண்டுவெடிப்பு, ஆபத்தான நிலையில் இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. கைது செய்யப்பட்ட அர்ச்சுனா எம்பிக்கு பிணை வழங்கிய நீதிமன்றம். ஜப்பானிய பிரதமரை இன்று சந்திக்கவுள்ள ஜனாதிபதி அனுர. அதிக விலைக்கு அரிசி விற்பனை, நூற்றி ஐந்து வியாபார நிலையங்களுக்கு எதிராக வழக்கு. ஜனாதிபதி உள்ளிட்ட நூற்றி ஐம்பத்தி ஒன்பது எம்பிக்களும் பொது நிதியை வீண் விரயம் செய்வதாக கம்மன்பில முறைப்பாடு. யாழில் ஐந்தாவது நாளாக தொடரும் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம். கோர விபத்தில் நொறுங்கிய கார், போலீஸ் உத்தியோகத்தர் பரிதாபமாக உயிரிழப்பு. சிறுவர் மத்திய நிலையத்திலிருந்து பதினைந்து சிறுவர்கள் தப்பியோட்டம். வியட்நாமை புரட்டி போட்ட புயல், பலர் மாயம், லட்சக்கணக்கான மக்கள் வெளியேற்றம். கிளிநொச்சியில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பவத்தில் படுகாயமடைந்த இருவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி தட்டுவான்கொட்டியில் இன்றைய தினம் காலை பதினொன்று முப்பது மணியளவில் குண்டுவெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, பாழடைந்த வீடொன்றில் அகழ்வு பணிக்காக சென்ற இரு நபர்கள் தமது பணியை தொடர்ந்த போது நிலத்திற்கு கீழ் இருந்த குண்டு திடீரென வெடித்துள்ளது. இதில் படுகாயமடைந்த இருவரும் கிளிநொச்சி வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிணை வழங்கப்பட்டது. கொழும்பு கோட்டை நீதவான் இந்த அனுமதியை வழங்கியுள்ளார். இதன்படி அவர் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்று காலை அவர் வாக்குமூலம் அளிப்பதற்காக கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு சென்றிருந்த நிலையில் இவ்வாறு கைது செய்யப்பட்டார். அண்மையில் கொழும்பு புறக்கோட்டையில் தனது வாகனத்தை போக்குவரத்து விதிமுறைகளை மீறி நிறுத்தியதோடு மட்டுமல்லாமல் போலீசாரின் கடமைக்கும் இடையூறு விளைவித்திருந்தார். இதன்போது காரை குறித்த இடத்தில் ஏன் நிறுத்தினீர்கள் என போலீசார் வினவியதற்கு காரை இங்கே நிறுத்தாமல் உங்கள் தலையிலா நிறுத்துவது என அவமரியாதையாக போலீஸ் அதிகாரியிடம் நடந்து கொண்டிருந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. அந்த சம்பவம் தொடர்பான விசாரணைக்காக கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு இன்று காலை சென்றிருந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டார். இன்று போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகும் போது ஊடகவியலாளர் ஒருவர் தப்பே செய்யாத ஆள் போலீஸ் நிலையத்திற்கு வந்துள்ளீர்கள் என கேட்டதற்கு சரி சரி உங்கள் வேலையை பாருங்கள் என சொல்லியபடி போலீஸ் நிலையத்திற்குள் செல்லும் சம்பவமும் இடம்பெற்றுள்ளது.
என்ன உங்களோட போனை பறிச்சுட்டான் அவங்களோட புது போன், புது போன், புது போன் போல, புது போன் போல.
போன் இருக்கு, போனை பறிக்கிறது அதே போன் தான். எங்கட போனை யார் பறிக்க போறது?
உங்களையும் கூப்பிடுவாங்க, ஸ்டேட்மெண்ட்டுக்கு வாங்க.
ஏன் தப்பே செய்யாத ஆள் போலீஸ்க்கு வந்திருக்கீங்க?
சரி சரி, வேலையை பாருங்க, தொழில் அதான் நீங்க உங்களோட வேலையை பாருங்க.
என்ன தப்பே செய்யாத ஆள் போலீஸ்க்கு வந்திருக்கீங்க? சிறு சிறிய தப்புன்னு சொன்னீங்க, ஆனா போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கீங்க. என்ன விஷயம்?
ஓவரா போய் தண்ணியை குடிங்க, தண்ணியை குடிங்க போ.
ஆ?
ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று ஜப்பானிய பிரதமர் ஷிகெரு இஷிபாவை சந்திக்க உள்ளார். இதன்போது இரு நாடுகளின் பொருளாதாரம், முதலீடு, அபிவிருத்தி, ஒத்துழைப்பு மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளியுறவு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பான ஜனாதிபதியின் பிரதான ஆலோசகர் கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய, ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவ மற்றும் வெளியுறவு அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழு இந்த கலந்துரையாடலில் பங்கேற்க உள்ளனர். கடந்த இரண்டு வாரங்களில் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த நூற்றி ஐந்து வர்த்தக நிலையங்களில் சோதனை நடத்தப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இவ்வாறு அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த வர்த்தக நிலையங்கள் மீது வழக்கு தொடரவும் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதால் அதைவிட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதிகார சபை தெரிவித்துள்ளது. தனியார் வர்த்தகர் அதிக விலைக்கு அரிசி விற்று அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது ஐந்து மாதங்கள் சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என்று அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஒரு தனியார் நிறுவனம் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் நீதிமன்றம் ஐந்து லட்சம் ரூபாய் முதல் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கலாம். அபராதம் அல்லது சிறை தண்டனை அல்லது மேற்கூறிய இரண்டும் விதிக்கப்படலாம். அத்துடன் அதிக விலைக்கு விற்பனை செய்த பொருட்களை அதிகார சபையின் சட்டத்தின் கீழ் அரசுடைமையாக்கவும் நீதிமன்றத்தால் முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
பிவிதுருஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில இன்று காலை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்றை அளித்துள்ளார். ஆளுங்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் மாதாந்திர சம்பளத்தை கட்சி நிதிக்கு மாற்றி மேற்கொள்ளும் அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பில் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த உதய கம்மன்பில பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர கொடுப்பனவை தமது விருப்பப்படி செலவிட முடியாது என கூறியுள்ளார். அதன்படி ஆளுங்கட்சியின் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாதத்திற்கு மூன்று கோடி ரூபாய்க்கு மேல் பெற்று அதை கட்சி நிதியில் வரவு வைத்து அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவது பொது நிதியை தவறாக பயன்படுத்தும் செயலாகும் எனவும் இந்த விடயம் குறித்து விசாரணை நடத்த கோரியும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் அவர் முறைப்பாடு அளித்துள்ளார். தொலைபேசி கட்டணம், எரிபொருள் மற்றும் அலுவலக பராமரிப்புக்காக பயன்படுத்தப்படும் இந்த பணத்தை கட்சி நிதிக்கு அனுப்பி அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவது பொது நிதியை தவறாக பயன்படுத்துவதாகும். ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட நூற்றி அறுபது பேரும் பொது நிதியை தவறாக பயன்படுத்தியதில் மாதத்திற்கு மூன்று கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடந்துள்ளது. எனவே இந்த நூற்றி அறுபது பேரிடமும் சட்டத்தை அமுல்படுத்துமாறு இன்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு வந்துள்ளோம் என்றார். அரச பல்கலைக்கழகங்களில் நாளை ஒரு நாள் அடையாள பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்கவுள்ளதாக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களின் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. வேதன முரண்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட உள்ளது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்று ஐந்தாவது நாளாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்று வருகிறது. குறித்த போராட்டம் யாழ் செம்மணியில் கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் முதலாம் திகதி வரை நடைபெற உள்ளது. இன்றைய போராட்டத்தில் வடக்கு கிழக்கை சேர்ந்த பொது அமைப்புகள், முஸ்லிம் மக்கள் சிலர் என பலரும் கலந்து கொண்டனர். இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் வடக்கின் ஐந்து மாவட்டங்களை சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயல்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் அணையா விளக்கு பகுதியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி போராட்டம் ஆரம்பமானது. புத்தளம் கொழும்பு பிரதான வீதியின் மதுரங்குழி செம்பட்டை பிரதேசத்தில் இன்று அதிகாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புத்தளத்திலிருந்து கொழும்பு நோக்கி கோழிகளை ஏற்றிச் சென்ற லொரியும் மதுரங்குழியிலிருந்து புத்தளம் நோக்கி பயணம் செய்த சொகுசு கார் ஒன்றும் மதுரங்குழி செம்பட்டை பிரதேசத்தில் இன்று அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக மதுரங்குழி போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் கருவல கஸ்வெவ போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வந்த புத்தளம் இகல புளியங்குளம் பகுதியை சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையான போலீஸ் சார்ஜென்ட் ருவான் சமிந்த சம்பத் அபயசிங்கவே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த போலீஸ் உத்தியோகத்தரின் சடலம் புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. விபத்துடன் தொடர்புடைய லொரியின் சாரதி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மதுரங்குழி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களத்தின் தலைமையில் இயங்கி வரும் மாகொல சிறுவர் மத்திய நிலையத்தில் இருந்து பதினைந்து சிறுவர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக சபுகஸ்கந்த போலீசார் தெரிவித்தனர். பதினாறு மற்றும் பதினேழு வயதுடைய சிறுவர்களை இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சிறுவர்கள் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் சிறுவர் மத்திய நிலையத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தப்பிச் சென்ற சிறுவர்கள் நீதிமன்ற உத்தரவின் கீழ் சிறுவர் மத்திய நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த சிறுவர்களுக்கு எதிராக பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் கண்டி, கொழும்பு, மாளிகாகந்த மற்றும் கடுவலை ஆகிய நீதிமன்றங்களில் வழக்கு தொடரப்பட்டு வருவதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சவுகஸ்கந்த போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் திரிபோஷா உற்பத்தி கடந்த செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி முதல் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை திரிபோஷா லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். உற்பத்திக்கு தேவையான சோளம் கிடைக்காததால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். திரிபோஷா உற்பத்திக்காக பதினெட்டாயிரம் மெட்ரிக் டன் சோளத்தை இறக்குமதி செய்ய அமைச்சரவை முன்னர் ஒப்புதல் வழங்கப்பட்டிருந்தாலும் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஒப்புதலுக்கான திருத்தங்களை முன்வைத்தார். அந்த திருத்தங்கள் அடங்கிய புதிய அமைச்சரவை பத்திரம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டு ஒப்புதல் பெறும் வரை சோள இறக்குமதி நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் விளைவாக திரிபோஷா உற்பத்தி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பின்னர் சோளம் இறக்குமதி மீண்டும் தொடங்கியதும் திரிபோஷா உற்பத்தி இயல்பு நிலைக்கு திரும்பும் எனவும் அவர் தெரிவித்தார். திருகோணமலை மூதூர் சதாம் வித்தியாலயத்திற்கு புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள அதிபரின் இடமாற்றத்தை இடைநிறுத்தி பழைய அதிபரையே மீண்டும் நியமிக்குமாறு வலியுறுத்தி பாடசாலை நுழைவாயிலுக்கு முன் இன்று காலை கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பாடசாலை அபிவிருத்தி சங்கம், பழைய மாணவர்கள், பெற்றோர்கள் இணைந்து இந்த கவனஈர்ப்பை மேற்கொண்டனர். இதன் பின்னர் குறித்த இடத்திற்கு மூதூர் வலயக்கல்வி பணிப்பாளர் ஏ எல் சிராஜ் வருகை தந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோருடன் கலந்துரையாடினார். அதிபர் தரத்தில் உள்ள ஒருவரே புதிதாக நியமிக்கப்பட்டுள்ளார். அதனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என தெரிவித்த போதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் பழைய அதிபரே எமக்கு வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதன்போது சிறிய வாக்குவாதம் இடம்பெற்றது. இதன் பின்னர் உங்களது கோரிக்கையை எழுத்து மூலமாக அறிய தருமாறும் இது சம்பந்தமாக மாகாண கல்வி பணிப்பாளருக்கு மேலதிக நடவடிக்கைக்காக அக்கடிதத்தை அனுப்புவதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் மூதூர் வலய கல்வி பணிப்பாளர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க கடிதம் வழங்கிவிட்டு ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். வியட்நாமில் பியாலோய் புயலில் சிக்கி ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் பன்னிரண்டு பேர் காணாமல் போயுள்ளனர். அத்துடன் இந்த அனர்த்தம் காரணமாக இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். இதேவேளை மணிக்கு நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுவதால் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே பிலிப்பைன்ஸில் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் பியாலோய் புயல் காரணமாக பல்வேறு நகரங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த புயலில் சிக்கி இருபது பேர் வரை உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.